திண்டிவனத்தில் தேமுதிக மரக்காணம் மேற்கு ஒன்றியத்தின் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திண்டிவனம் மரக்காணம் சாலையில் உள்ள காதர் பெட் மார்ட்டில் மரக்காணம் மேற்கு ஒன்றிய தேமுதிக சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் கனகராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திண்டிவனம் நகர கழக செயலாளர் காதர் பாட்சா கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகளிடையே சிறப்புரையாற்றினார். இதில் வருகின்ற 28ஆம் தேதி தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அனைத்து பகுதிகளிலும் கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்குவது, சென்னையில் நடைபெறுகின்ற தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் திரளாக கலந்து கொள்வது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்டம் மகளிர் அணி செயலாளர் ஷியாமலா மற்றும் கட்சி நிர்வாகிகள் முனுசாமி, ராஜசேகர், முருகன், கார்த்திக், வேல்முருகன், ராஜேந்திரன், இளங்கோ, ராமதாஸ், மனோகர், இளங்கோ, மனகர், அசோக், சிவராமன், வெங்கடேசன், வீரப்பன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என்ன ராம முன்சாமி, விஜயகாந்த், வேற யாருன்னா எங்க பேசுறதுனாக்கா எல்லாம் பேசி முடிச்சுட்டேன்.
செயலாளர், மாவட்ட நிர்வாகி சியாமலா அவர்களே, வகாப் அவர்களே, உங்கள் அனைவருக்கும்
நம்ம கட்சி அலுவலகத்தில் போய் அவரை பார்த்து வாங்கி கொஞ்சம் எதுக்கு போடுறோம்னா முதல்ல பார்க்கறதா போடுறோம். யாருன்னா போன் பண்ணலன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் சொல்ல சொல்லு. நைட்டும் பகலும் உட்காந்து போன் பண்றவங்க எல்லாருக்கும். அதெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக கொண்டாடணும்னா செய்யணும். கல்யாணம் காது குத்து மஞ்சள் சொன்னா ஒரு 10 பேர் சேர்ந்து வர முடியும். அதான் தனிப்பட்ட முறையில் நான் ஒரு ஆள் கூட இருக்கக்கூடாது. அது நல்லதாலும் சொல்லுங்க, கெட்டதாலும் சொல்லுங்க, புரியுதுங்களா? ஏதாவது கஷ்டம் கிஷ்டம் எதனா இருந்தால் கூட கிடையாது. இருபது பேர் ரெடி பண்ணுறேன்னு சொன்னாங்க. சரி, அப்புறமேட்டுக்கு செலவு அதிகமாக இருக்கலாம், நானும் விட்டுட்டாங்க. அது நேராக சொல்லிடலாம், இல்லைன்னு சொல்லல.
செயலாளர், மாவட்ட நிர்வாகி சியாமலா அவர்களே, வகாப் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் நகர கழகத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆலோசனை மிக சிறப்பாக.
கண்டிப்பா யாராவது ஒரு நிகழ்ச்சிக்குனாலும் ஒரு நிகழ்ச்சி சூழ்நிலை தான். கண்டிப்பா கலந்துக்குங்க. கண்டிப்பா கேப்டனுக்கு.
உங்க எல்லாருக்கும் நான் என்ன செய்ய முடியுமோ என்னால் முடிஞ்சதை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். எந்த பிரச்சனை தான் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் நான் வரேன். அது மாதிரி.